இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை மீட்க மனித உருவில் வந்த மீட்பராக கிறிஸ்தவர்கள் வணங்கி வழிபட்டு வருகின்றனர். இயேசு கிறிஸ்து தனது முப்பத்து மூன்றாவது வயதில் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததாக பைபிளில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து உயிர்விட்ட பின்பு அவரை கல்லறையில் அடக்கம் செய்தனர். அப்போது அவர் மீது ஒரு வெள்ளை நிற துணியால் சுத்தி இயேசுவை அடக்கம் செய்தனர். இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பின்பு அந்த வெண்ணிற ஆடை மட்டும் கல்லறையில் இருந்தது. அப்போது அந்த வெள்ளை துணியில் இயேசு கிறிஸ்துவின் உடல் சிலுவையில் அறையப்பட்ட போது அவருக்கு இருந்த தழும்புகள் மற்றும் சாட்டையடி தழும்புகள் பதிந்திருந்தது. பதினான்கு அடி கொண்ட இந்த துணி தற்பொழுது வரை இத்தாலி நாட்டில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த துணியின் உண்மை தன்மையை அறிய ஆறு நகல்கள் எடுக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டு இது உலகம் முழுவதும் ஒவ்வொரு இடத்திலும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதன் ஒரு நகல் ஊட்டியில் உள்ள திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் வைக்கப்பட்டது. தமிழகத்தில் முதன் முதலாக இயேசு கிறிஸ்து அடக்கம் செய்யப்பட்ட துணியில் ஒரு நகல் நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு எடுத்து வரப்பட்ட செய்தி அறிந்து ஊட்டி மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் ஆலயத்திற்கு வந்து அந்த துணியை தொட்டு வணங்கி பிரார்த்தனை செய்தனர்.
அந்த மண்ணில் படக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. அது ஒண்ணு. இது உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுடைய உடம்பா இருந்துச்சுன்னா இது எந்த ரத்த வகைன்னு கேட்குறாங்க. அது ஏபி பாசிட்டிவ்னு சொல்றாங்க. ஏபி பாசிட்டிவ்னு சொன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். அப்ப ரெண்டு விதமான இந்த இடத்துல ஒரு மார்க் இருக்குது. இது அங்க பூக்கிற இந்த இடத்துல இங்க இருக்கிற இது வந்து மகரந்த பூவனுடைய மார்க். அது அந்த ஈஸ்டர்ன் மிடில் ஈஸ்ட்ல மட்டுமே பூக்கிற மார்ச்ல இருந்து மே மாசத்துக்குள்ள பூக்கக்கூடிய கண்ணாடி கூண்டுல மேல தொங்கப்பட்டிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கண்ணாடி பெட்டி தொங்கப்பட்டிருக்காங்க. இப்பவும் நீங்க போனா பார்க்கலாம். ஆனா இதை தொட்டெல்லாம் பார்க்க முடியாது. இங்க இருந்து பார்க்கும்போது முதல்ல முன்னாடி பக்கத்தை பார்க்க முடிஞ்சு.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.